பார்த்தீங்கன்னா, அதுதான் பெரிய அளவுல நன்மையா இருக்கும். நல்லவங்க கூட நல்ல விதமா இருந்துட்டு அப்படியே போயிருவாங்க. கடந்து போயிருவாங்க. ஆனா, அந்த ஒரு தீமையா இருந்து, அவங்க நான் சரியான முறைக்கு வரும்போது ரொம்ப நல்லாருக்கும் அவங்களோட பேச்சுக்கள். இந்தா வந்துட்டான் பாரு. இப்ப தானே திருந்திட்டேன்னு சொன்னான்ல அந்த பொண்ணு உன்னைய நல்லா தானே சொன்னா. அப்படி பண்ணலாமா? போடின்னு சொல்லலாமா? தப்பு இல்ல. தப்பு பண்ணாத. இப்ப தான் நீ திருந்திட்ட நல்லா இருக்காங்கன்னு சொல்லி பெருமையா சொல்றால்ல. சொன்னோனே ரிஸ்வானா வெளிய போடி. அடேய்! போங்க தம்பி. என்னோட கமெண்ட் அக்கா படிக்கல. ஏய் ஏன்பா நான் படிச்சேன். அட போங்க தம்பி. ஏன்பா உன் கமெண்ட்ட நான் ஏன்பா படிக்காம இருக்கேன்? நான் இருக்கேன் அக்கோ! ஓகேடா. ம். பாசக்கார பையன் பிள்ளைங்க. இங்க பாரு. என் வீ ஃபோனே நல்லா இல்ல. என்னைக்கு என் ஃபோன் போப் போதோ, லைவ் போப் போதோ தெரியல எனக்கு. ரிஸ்வானாவா அப்படி I love யூங்க. எதுக்குங்க? லவ் you சொல்லாதீங்க. ரிஸ்வானா வெளிய போடி சொல்லாதடா தம்பி. அப்படி சொல்லக்கூடாதுடா தம்பி. ரிஸ்வானா சிரிக்கிறா போ. போடா அந்த பைத்தியக்கார பயல்கிட்ட மாட்டிக்கிட்டு. ஸோ கடவுளே பத்தொன்பது லைக் வந்திருக்குது. மக்களும் வரல, ஒண்ணும் வரல. நான் அடுத்து இன்னொரு ஐடி வேற லைவ் போடணும். அந்த ஐடிக்கு தான் மெயினா லைவ் தேவை. நீங்க தான் வெஜ் எல்லாம் சாப்பிட்டு விடுங்க. நான் மேல கேதரிங்ல அந்த லைவ்ல நமக்கு தெரியாதுப்பா சரிங்களா? அதெல்லாம் நமக்கு வேண்டாம்ப்பா. நீங்க உங்க கருத்து வேறையா இருக்கும். என் கருத்து வேறையா இருக்கும். சரிங்களா? உனக்கு இருபது காட்டுதாடா தம்பி. பத்தொன்பது தான்டா தம்பி இருக்கே. ஐ என்ன பூ வச்சிருக்கீங்க? அழகு. என்ன பூ வச்சிருக்கீங்களா கேட்கிறியாப்பா? இது சும்மா காகித பூப்பா. இப்பலாம் அ கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கட்டும்னு சொல்லி இந்த பூவ வாங்கி அப்படியே சுத்தியிருக்கேன். எங்க வீட்டுக்காரர் இன்னும் நீ தெளிவா இருக்கணும். இன்னும் நீ தவறா இருக்கிறேன்னு சொல்லி சத்தம் போட்டாரு. சரியா? முடிஞ்ச அளவுக்கு இழுத்து முக்காடு போடுன்னாரு. நான் முக்காடெல்லாம் போட முடியாதுன்ட்டேன். அப்ப கரெக்ட்டா கவர் பண்ணி உட்காருன்னாரு. முடி போடுறதெல்லாம் பத்தாது. இன்னும் கவர் பண்ணுன்னாரு. சரின்னு இந்த பூவ வாங்கிட்டு வந்து கவர் பண்ணி பார்த்தேன். கவர் ஆயிடுச்சு. கவரிங் கவரிங்க்காக தான் இது. வேற ஒண்ணும் இல்ல. சும்மா பிளாஸ்டிக் பூ தான்டா. விக்குது எண்பது ரூபாய் என்னமோ. கட்டுதம்மா. பாரு. அதாவது என்னன்னா, எங்களோட காலத்துல இருந்ததுனால கொஞ்சம் ஒரு கோவக்காரரா தான் இருப்பாரு. அது எப்படியோ கடந்து வந்துட்டு இருக்குது.
என்ன பிரியாணியா? பிரியாணி இல்லையா, அது கடலுக்குள்ள ஒரு பெரிய பெரிய மீன்களை வாங்கி, நல்ல பெரிய மீனை வாங்கி பெரிய பெரிய பீஸாக போட்டு அவ்வளோ அருமையாக குழம்பு வச்சு, அவ்வளோ அருமையாக பொரியல் பண்ணி, நண்டு குழம்பு வச்சு நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. அதாவது சின்ன சின்னதாக வாங்கி போட்டால் நல்லா இருக்காது. நல்லா பெரிய மீனாக வாங்கி போட்டு பெருசு பெருசாக போட்டு வைக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. கண்டென்ட் எழுதி எழுதி வச்சு நிறைய எடுத்து வச்சிருக்கேன் தம்பி. ஆனால் வீசே போக மாட்டேங்குது தம்பி, கடுப்பாக இருக்குது தம்பி. என் வீடியோ சுத்தமாக பாஸ் ஆக மாட்டேங்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியும் வச்சிருக்கிறேன், ஏஐ வீடியோவும் எடுத்து வச்சிருக்கிறேன், மூவே ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? ஏதாவது யார்ட்டையாவது கருத்து கேட்டு வந்து அக்காவுக்கு சொல்லு. தங்கச்சி பையன் வச்சுட்டான் அந்த வாக்கி டாக்கின்னு. அதை நான் எடுத்துட்டு மக்கள் தேடும் கடவுள்னு சொல்லி வச்சேன். அது அப்படியா அக்கா? ஆமாம் தம்பி. அக்கா உங்களுக்கு கேன்சரா? இல்லை தம்பி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. அப்படியா அக்கா? ஆமாம் தம்பி. கடவுளே, இவ்வளோ நாளாக எங்கே போனீங்கள்? நான் இங்கே தான் இருக்கிறேன், உங்களை தான் காணலை. ரொம்ப நாள் ஆச்சு உன்னை காணவே இல்லை. சரியா? கடவுள் இங்கே தான் இருக்கிறேன் நான். சி கடவுள் இல்லை, நான் இங்கே தான் போயிருக்கேன். விக்னேஷ் என்ன கேள்வி இது? விக்னேஷ் என்ன கேள்வி கேட்டாப்புல? மோகன் தம்பி, ஓ கேன்சரான்னு கேட்டானே. நெருப்புனா வாய் வெந்துட போதே ஐயா. அவனுக்கு அதில் ஒரு ஆசை, கேட்டு போட்டு விடியா. அவன் ஆசையாக நிறைவேறிட்டு போட்டு விடியா. கண் குழம்புன்னு தெரிஞ்சிச்சு. ஒரு நிமிஷம் எச்சி ஊறிடுச்சு. ஏன்னா நமக்கு கோழிக்கறி இதெல்லாம் ப கேட்டாலே எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். வாத்துக்கறியோன்னு பார்த்தா வத்த குழம்பு. ஓகே தம்பி. உனக்கேண்டா பணக்காரன்டா, நீ வந்து தொலைக்கும் போதாடா நான் அப்படி பேசி தொலைக்கணும். ஐயோ கடவுளே. ஆமா. யுவராஜ் மாம்ஸ் நலமா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. நேர பார்க்குற மாதிரி இருக்கு. என்ன தம்பி? தம்பி நான் அடிக்கடி சொல்லிட்டேன் தம்பி, நான் ஆன்மீகவாதி தான். சரிங்களா? சுத்த ஆன்மீகவாதி தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீகம் எனக்கு அதை கற்றுக் கொடுக்கல. நீ இது சாப்பிடக்கூடாது, அது கா சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு நாளும் சொல்லலை தம்பி. சரிங்களா? உண்மையாக என்கிட்ட எல்லா சாமியும் பேசும், எல்லாருமே எல்லா ஆன்மீகமும் தெரியும். கோயிலுக்குள்ளே போகும்போது மட்டும் ஏதாவது கோயிலுக்குள்ளே போகிறேன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். சரிங்களா? மற்றபடி நான் வீட்டில் இருக்கும்போது எந்த நேரமும் நாள் கிழமை கூட கிடையாது, நான்வெஜ் சாப்பிடுவேன். அதை எனக்கு கடவுள்ன்ற அந்த ஒரு சக்தி எனக்கு சொல்லலை. நீ இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா தப்புன்னு என்கிட்ட சொல்லலை. செருப்பு போடாமல் கூட நடன்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷமாக நடக்க வச்சுச்சு. செருப்பே போடாமல் நடக்க சொல்லி ஒரு அஞ்சு வருஷமாக சொல்லியிருந்துச்சு. அதை நான் செஞ்சுருக்கிறேன் அஞ்சு வருஷமாக. ஆனால் சாப்பாட்டு வகையில் நீ இது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு நாள் சொல்ல தம்பி. சரியா? அதனால் நான் எல்லாமே சாப்பிட்டுக்குவேன்.
கண்டிப்பா லைக் க கமெண்ட் பண்ணுங்க தம்பி. தோத்து போயிருவீங்க போல இருக்கு தம்பியோ. நான் பண்ற முயற்சிலாம் தோத்து போயிரும் போல இருக்குது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமாடா தம்பி. ஆமா. நம்ம நெறைய விஷயத்த சொல்லணும், நல்லது ஜெயிக்கணும்னு நான் நெனைக்கிறேன். ஆனா எங்க தோக்க விட்டுருவீங்களோ என்னமோன்னு எனக்கு பயமா இருக்குது. அதனால என் வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புரியுது அக்கா. ம். இன்னும் நெறைய கருத்துக்கள் சொல்ல வேண்டியது இருக்குய்யா. நெறைய நல்ல விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. சொல்லவே முடியல. வீடியோ போனா தானேய்யா, எல்லாம் நெறைய விஷயம் நம்ம சொன்னாலும் அது போகாம ஸ்டாப் ஆகி நிக்கும்போது ரொம்ப சங்கடமா இருக்குது. நெறைய மக்கள சந்திச்சா தான் பெரிய அளவுல நம்ம விஷயங்கள சொல்ல முடியும். சும்மா சின்ன கு குண்டா சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்கிறது நல்லா இல்ல. அது சரிப்பட்டு வராது. பெரிய அளவுல போனா தான் வீடியோ நமக்கு நல்லது. நல்ல விஷயங்கள வெளியில கொண்டு போக முடியும். இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால எல்லாரும் என் வீடியோவ கொஞ்சம் லைக் தட்டி விடுங்க, கமெண்ட் பண்ணி விடுங்க. கவ.